அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்முடைய சேனல்ல பிளேலிஸ்ட்னு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கட்டணமே இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல காணொளிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை ஒன்றன் பின் ஒன்றாக பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆப்ஷன் பேசிக் வீடியோஸில் ஆரம்பித்து அதனுடைய தாக்கமெல்லாம் என்னென்ன அப்படின்ட்டு நம்மளுடைய பெய்டு ட்ரைனிங், நம்மளுடைய கட்டண பயிற்சியில் என்னெல்லாம் இருக்கோ அது அனைத்துமே இங்கே கட்டணம் இல்லாமல் கொடுத்துருக்கு. அப்போ கட்டண பயிற்சியில் என்ன சொல்லி தருவீங்க? நிறைய பேர்த்தோட கேள்வி. இங்கேயே நீங்கள் வந்துட்டு எல்லாமே சொன்னதுக்கப்புறம் கட்டண பயிற்சியில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. நான் தொண்ணூறு சதவிகிதம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா கட்டணமே இல்லாமல் நம்ம கொடுத்தாச்சு. இதை நீங்களே வந்து சுய ஆய்வோ இல்லை வந்துட்டு தொடர் ஆய்வோ செய்தாலே நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். கட்டண பயிற்சியில் இணையணுங்கிற அவசியம் இல்லை. கட்டண பயிற்சியில் இணையணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக எந்த இடத்துல பை பண்ணுறோம், எந்த இடத்துல செல் பண்ணுறோம்னு பரிந்துரை கொடுக்கறதில்ல. அப்புறம் எதற்காக கட்டண பயிற்சியில் இணையணும் கூட சிலரெல்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் இணையணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து உங்களை தொடர் ஆய்வு எதா இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் உருவாக்கி கொண்டாலே போதும். அதனால் கட்டண பயிற்சியில் இணையுங்கிற அவசியம் கிடையாது. கட்டண பயிற்சியில் இணையிறவங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் பெற்ற அனுபவத்தை அப்படியே உங்ககிட்ட பகிர்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் சில கணக்கு விதிகள் இருக்குது. கணக்கியல் நியூமரிக்கல் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் கணக்கீடு இருக்குது. அந்த கணக்கீடை எப்படி பார்க்கணும், அதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணில் பார்த்ததுமே எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய பயிற்சி இருக்கும். அது முழுக்க முழுக்க நம்மளுடைய அனுபவம் தான். இது வந்து அது சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, என்னுடைய அனுபவம். நீங்கள் உங்களுடைய பார்வையில் அதை மாற்றி உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்குவது உங்க உங்களுடைய தன்மை. அதனால தான் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம தரதில்லை. நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளணும். கட்டண பயிற்சியில் ஒரு தொடக்கமே கட்டண பயிற்சியில் இணைய நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி நீங்கள் கேட்காதீங்க. நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட் பாருங்கள். முடிந்தளவு நீங்களே சுய ஆய்வு செய்யுங்க, ஒரு தொடராய்வு செய்யுங்க. உங்களாலேயே நீங்கள் வந்துட்டு தெரிந்து கொள்ள முடியும். கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிறது அவசியம் அல்ல. ஒரு நண்பர், அண்ணா today twenty one seven hundred call நூற்றி இருபத்தொம்போது அபோவ் இருக்குது. ஸோ மார்க்கெட் ஏன் அண்ணா இருபத்தொன்று எட்நூற்றி இருபத்தொம்போது போகலை?
ப்ளீஸ் அண்ணா, தப்பாக எடுத்துக்காதீங்க, கேள்வி கேட்டேன். இது தவறாக நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் தவறான பார்வையில் பார்க்குறீங்க அப்படிங்கிறதை நீங்கள் உணர வேண்டும். அதனால தான் இன்னைக்கு தம்ப்நெயிலில் உங்களுக்கு ஒரு டைட்டிலை கொடுத்துருக்கேன், தற்காலிக லாபம்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொள்ளணுன்ட்டு. இப்போ அவர் கேட்டது என்னென்னா, இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நம்மளுக்கு நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. அப்போது சந்தை இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தொம்போது தானே இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இங்கே நல்லா புரிச்சுக்கோங்க, எக்ஸ்பெரி இன்னைக்கு இல்லை. எப்போ எக்ஸ்பெரி? பதினொன்றாம் தேதி எக்ஸ்பெரி. பதினொன்றாம் தேதி எக்ஸ்பெரி முடியும் போது மூணு முப்பதுக்கு, அதாவது சந்தை முடிவுற நேரத்தில் இவங்க நூற்றி இருபத்தொம்போது ரூபா இருந்தால் நிஃப்டி எங்கே இருக்கும் அப்படின்னா நீங்கள் சொன்ன இருபத்தி ஒன்று எட்நூத்தி இருபத்தொம்போதில் இருக்கும். இப்போது இருபத்தி ஒன்று எழுநூறு காலுடைய விலை உண்மையான விலை, அதுதான் இன்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னா பத்து ரூபாய் தான். மீதம் இருக்கிற நூற்றி பத்தொம்போது ரூபா என்ன ஆகும்னா டைம் வேல்யூ. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சந்தை இன்னைக்கு முடிவுற்ற இடத்துல இருபத்தி ஒன்று எழுநூத்தி பத்துலேயே முடிவுறுகிறது அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பைரி எப்போ ஜனவரி பதினொன்றாம் தேதி இருபத்தி ஒன்று எழுநூத்தி பத்துலேயே முடியுது அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூறு காலுடைய உண்மையான விலை பத்து ரூபாய்க்கு தான் முடிவு பெறும். இந்த நூற்றி பத்தொம்போது ரூபாய் ஜீரோவாக மாற்றும். அப்போது இன்னைக்கு நீங்கள் நூற்றி இருபத்தொம்போது ரூபாய்க்கு வாங்குறீங்க, இது விலை அதிகரித்தால் லாபம், விலை குறைந்தால் நட்டம் என்று எதிர்பார்ப்பீர்கள். உங்களுடைய லாபமும் இப்போ கிடைக்கக்கூடிய லாபமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நட்டமும் தற்காலிக லாப நட்டம், அதாவது டெம்பரவரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ன்னு அர்த்தம். உங்களுக்கு ஃபிக்ஸடாக முடியணும், அதுதான் உறுதி செய்யணும் அப்படின்னா எக்ஸ்பைரி எப்போ எங்கே இருக்கோ அதற்கு தகுந்த லாப நட்டம் தான் உண்மையான லாப நட்டம் அப்படிங்கிறதை நீங்கள் உணரணும். இப்போ எல்லாத்துக்கும் என்ன தோணுன்னா, நூற்றி இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கி நான் நூற்றி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டேன், எனக்கு பத்து ரூபா ப்ராஃபிட் உறுதி தானே, இது எங்கே எனக்கு டெம்பரவரி ப்ராஃபிட் நினைப்பீங்க. நீங்கள் நூற்றி இருபத்தொம்போதுக்கு வாங்கி நூற்றி முப்பத்தொம்போது போகாமல் போ போகும்போது கொடுக்காம வெயிட் பண்ணி எப்போ மட்டும் வெயிட் பண்ணுறீங்கன்னா உங்களோட எக்ஸ்பைரி மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பைரி எப்போ இந்த நூற்றி முப்பத்தொம்பது ரூபா வேணும்னா இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான லாபம். அப்போ அதற்கு முன்னாடி கிடைக்கக்கூடியது அனைத்துமே நீங்கள் வேணா லாப நட்டத்தை உறுதி பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் அந்த லாபம் உறுதி செய்யப்படாத சூழலில் அது தற்காலிக லாபம் தற்காலிக நட்டம் என்றே எதிர்பார்க்கப்படும். அதனால் இதனை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நான் சொல்ல வர அர்த்தம் என்னன்னா, இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு மேலேயே இருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப கீழே நூத்தி இருபத்தி ஒன்பதுக்கு கீழேயே வராத சூழ்நிலையாக இருந்தால் எக்ஸ்பைரி கண்டிப்பா இருபத்தி ஒன்று எட்நூத்தி இருபத்தி ஒன்பதற்கு மேல்தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் நான் சொல்ல வர கருத்து. அப்போ எதை நோக்கி பயணம்? எக்ஸ்பைரியை நோக்கி நாம சொல்லக்கூடிய கருத்துக்களாக நீங்கள் எண்ண வேண்டும். அப்ப இதுதான் தற்காலிக லாபம் தற்காலிக நட்டம் என்று பார்க்கப்படும்.
இன்னைக்கு பாருங்க, சந்தையோட ஹை லோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூற்றி இருபது புள்ளிகள். அப்போ குறைந்தபட்சம் நூறு டு நூற்றம்பது புள்ளி தான் ரேஞ்சு சொல்லுவோம். இந்த நூறு டு நூற்றி ஐம்பது புள்ளிகள் ரேஞ்ச் எப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சிலரோட கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக இது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது முந்தைய சூழ்நிலையும் கூட பார்க்க வேண்டாம். இப்போ இனிமேல் இருக்கக்கூடியது ஒரு மூன்று மாதத்திற்கு நீங்கள் எடுங்க, டெய்லி ரேஞ்ச் எழுதுங்க. இந்த ரேஞ்ச் சராசரியாக ஒரு நாளோட ஹை லோ எவ்வளோக்கு முடியுது அப்படின்னு மூணு மாதம் டேட்டா எடுத்துட்டு நீங்கள் வந்து இங்கே எப்படி எடுத்தீங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதனால் நீங்கள் பழைய வரலாறெல்லாம் பார்க்க வேண்டாம், கல்வெட்டுக்கெல்லாம் பார்க்க வேண்டாம். இனி டெய்லியும் இப்போ இன்னைக்கு எடுத்தீங்களா சந்தையோட ரேஞ்ச் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஹைக்கு ஹை மைனஸ் லோ, இதுதான் ஃபார்முலா. அப்போ ஹை மைனஸ் லோ தான் ரேஞ்ச் அப்படின்னு தெரியும். அப்போ அது என்ன கிடைக்கிறதோ அந்த விடையை நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய குறிப்பேடில் குறிப்பெடுத்து வைத்து நீங்கள் உங்களுடைய ஆய்வை தொடங்குங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. அந்த கேள்விக்குண்டான பதில் இதுதான். அப்போது இப்போ நம்ம பழைய வரலாறு தான் போய் பார்க்க போகிறோம். ஆனால் உங்களுக்கு ஏன் வரலாறு பார்க்க வேணாம்னு சொல்கிறேன்னா, வரலாறு பார்க்கறத விட இன்னி நடக்கிற விஷயங்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் எளிமையாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறக்காக. சந்தை பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹை இருபத்தொன்று அறநூற்றி எண்பத்தஞ்சு, நேற்றைய லோ இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி நாலு. அப்போது நூற்றி முப்பது நூற்றி இருபது புள்ளிகள், நூற்றி இருபது புள்ளிகள்னா அறுபது புள்ளிகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு சராசரி அப்படின்னு தெரியும். ஏன்னா நேற்றைய லோ நேற்றைய ஹைக்கு நூற்றி இருபது புள்ளிகள், அறுபது புள்ளிகள். அப்போ இதிலிருந்து நம்ம வந்துட்டு அறுபது புள்ளிகளை ஒன்று குறைந்தபட்சத்திலிருந்து ஆட் பண்ணலாம், இல்லை அதிகபட்சத்திலிருந்து கழித்தல் செய்யலாம். அப்போ இதனை நம்ம பண்ணுனா இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற விடை கிடைக்கும். இன்னைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா அதை லோவை பிரேக் பண்ணலாம். அப்போ என்னன்னா ஒவ்வொரு நாளும் அதனுடைய மத்தி அப்படிங்கிறது ஹைக்கும் லோவுக்கும் இடைப்பட்ட பிஇபின்னு சொல்லுவோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரிகிறது. அப்போ அதனை கடக்காத பட்சத்தில் அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி நாலு, இருபத்தி ஒன்று அறநூற்றி இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி அஞ்சு. அப்போ இந்த பகுதி தான் இருந்திருக்காங்க. அப்போ இந்த பகுதிக்கே சந்தை வரல. அப்போ இந்த பகுதிக்கு வரலைன்னா அப்போ இந்த பகுதியை உடையாத பட்சத்தில் சந்தை என்னவா இருக்கணும், ரேஞ்சு மேல் நோக்கி தான் இருக்கணும். அதனால தான் இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தொம்போது டு இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துள்ளார்கள் அப்படிங்கிறது தெரியுது. முடிவுற்ற விலைன்னு பார்த்தா நேற்றைய ரேஞ்சுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் என்னன்னா ஓப்பன் அருகிலேயே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு த பெரிய இது இல்லை. அடுத்தது இந்த ஹையும் இந்த எட்நூற்றி முப்பு எட்நூற்றி ஒன்றும் எட்நூற்றி முப்பத்தி நாலு கடந்தால் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அடுத்தது இந்த எழுநூற்றி நாற்பத்தொம்போதுக்கும் நம்மளுக்கு ஆவரேஜ் நேற்று முடிவுற்ற விலைக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்து அதனுடைய ஹை எல்லாமே பார்த்து ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மேல் நோக்கி பா பாதையில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்மளுக்கு தெரிந்துள்ளது. இப்போ நம்ம அட்டவணை பற்றி பார்க்கணும். அட்டவணை அடுத்தது ஃபியூச்சர். சந்தையை அடிப்படை கண்ணோட்டத்திலிருந்து பார்க்க வேண்டும். அடிப்படை தெரியும். அதாவது நீங்கள் எல்கேஜி யூகேஜி முதல் முதலாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பெல்லாம் படிக்காமல் நேரடியாக கல்லூரி படிப்பில் போய் உட்காடுறீங்க. அதாவது கல்லூரி படிப்பு தான் வரைபடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், அடிப்படையிலிருந்து வரோம். நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு நம்ம வந்து வித்தியாசமான பார்வையில் பார்க்கணும்னு நினைக்கிறோம் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. வித்தியாசமான பார்வை கிடையாது, இதுதான் அடிப்படை அப்படிங்கிறதை உணர வேண்டும். ஸ்பாட் இருபத்தொன்று எழுநூற்றி பத்து, ஃபியூச்சர் வந்து இருபத்தொன்று எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. காலையில் வந்துட்டு அதனுடைய ப்ரீமியம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. இன்று வந்து திருப்பி மீண்டும் அதே காரணியாக நம்மளுக்கு முடிவுற்றது போல் அமைந்துள்ளது. இப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு கால் எழுநூறு புட்டு கொடுத்துட்டாங்க. இருபத்தி ஒன்று எழுநூறு அதனுடைய ஹை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். அப்போ இருபத்தொன்று எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தொன்று எழுநூறு புட்டு நூற்றி அறுபது ரூபாய், இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பது. அப்போது இருபத்தொன்று எழுநூறு புட்டு நூற்றி அறுபதை கடக்கவில்லை என்றால் சந்தை இருபத்தொன்று ஐநூற்றி நாற்பதுக்கு கீழ் செல்லாது. இருபத்தொன்று எழுநூறு கால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல் சென்று நிலை பெறவில்லை என்றால் சந்தை இருபத்தொன்று எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல் நிலை பெறாது. அப்போ இதற்குள் அமையிற வர சந்தை வாலட்டிலிட்டி அப்படிங்கிறத பொருள். அப்போ இதை கடக்கும் போது தான் ஒரு பிரேக் அவுட்டுங்கிற இம்பாக்ட் வரும். அதில் நீங்கள் உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை பார்த்து முடிவெடுங்கள். இங்கே பாருங்க, சந்தை ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகள் ஏற்றத்தில் முடிஞ்சாலும் கூட இருபத்தி ஒன்று எழுநூறு கால் அப்படிங்கிறது ஐடிஎம் கால். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மைனஸ் பத்து ரூபாய் சாரி சதவீதம். அப்போ பதினாலு ரூபாய் இறக்கும். புட் ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி எட்டு ரூபாய் இறக்கும். அப்போ இரண்டுமே டிகே அப்படிங்கிறக்குள்ள இருந்திருக்கு. அப்போ இதனை கொஞ்சம் சற்று உற்று நோக்கி பாருங்கள். அடுத்தது இருபத்தி ஒன்று எழுநூறு க்ளோசிங் ப்ரைஸ் நூற்றி இருபத்தொம்போது. அப்போ இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. இவங்க வந்துட்டு நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி ஏழு அறநூற்றி பத்துன்னு வச்சுக்கலாம். அப்போ இதுக்குள்ளே ஜோன் இருக்க போகிறாங்க. அப்போ நம்மளுக்கு என்னன்னா மொத்தம் இரநூத்தி பத்தொம்போது புள்ளிகள் நம்மளுக்கு இந்த கேப். அப்போ நூற்றி பத்து புள்ளிகள் சராசரி. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படும். இம்ப்ளைடு வாலிட்டி என்னன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி குறைந்து தான் இருக்குது. அப்போது இது வந்து ஒரு மந்த நிலைக்குண்டான காரணம் தான். நாளை தினம் பிரேக் அவுட்டில் எப்படி, நாளை தினம்னா சந்தை விடுமுறைன்னு நினைப்பீங்க, அடுத்த வர்த்தக நாட்களை தான் நான் அப்படி குறிப்பிட்டேன். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சரை பார்க்கணும். பேங்க் நிஃப்டி ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, ஃபியூச்சர் வந்து நாற்பத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தெட்டு. அப்போது நம்மளுக்கு ஒரு இரநூறு புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அட்டவணை நம்ம பார்ப்போம். நாற்பத்தெட்டு இரநூறு கால் புட்டு பார்க்கலாம், இல்லை நாற்பத்தெட்டாயிரம் புட்டு நாற்பத்தெட்டு இரநூறு கால். அப்போ நாற்பத்தி எட்டு புட் நாற்பத்தி எட்டு இரநூறு கால் கொடுத்துருக்காங்க மத்தி. அப்போ நாற்பத்தெட்டு நூறு கால் நூறு புட்டு. அப்போ நாற்பத்தெட்டு நூறு கால் நூறு புட்டு என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அப்போ நாற்பத்தெட்டு நூறு அப்படிங்கிறதை தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்ம நேற்றைய டைம் வேல்யூ கணக்கீடு பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தோம். அதை ஒப்பீடு நான் பண்ணல. நீங்கள் ஒப்பீடு பண்ணி என்ன கமெண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறக்காக நான் வந்து பொறுத்திருக்கிறேன். அதை வந்து யாரெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நூறு புட்டு நானூற்றி அறுபத்தாறு ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? ஐநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தேழு அறநூறு. நாற்பத்தெட்டு நூறு கால் ஐநூறுன்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி எட்டு அற அறநூறு. அப்போ இதற்குள்ளே தான் சந்தை இருக்க போகிறாங்க. இதனுடைய க்ளோசிங் இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா. அப்போது நாற்பத்தெட்டு நூறுலேருந்து முந்நூறு இரநூறு புள்ளிகளை கழித்தா நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம். நாற்பத்தெட்டு நூறுலேருந்து முந்நூறு புள்ளிகளை ஆட் பண்ணால் நாற்பத்தெட்டு நானூறு. அப்போ இதற்குள் சந்தை எப்படி வணிகம் நடைபெறுகிறார்கள் அப்படிங்கிறதை பார்த்து முடிவெடுங்கள். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி பார்த்துக்கலாம். இதில் இம்ப்ளைடு வாலிட்டி கால் சைடு ரொம்ப கம்மியாகும், புட் சைடு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலும் பெருசாக ஜாஸ்தின்னு சொல்ல முடியாது. ஒரு மந்த நிலையில தான் இருக்காங்களோ இல்லையோ, ரொம்ப அதிகரிப்பாக இல்லை. அப்போ இதனுடைய தாக்கம் என்ன ஏற்படுகிறது அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து முடிவெடுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.